இந்திய அரசியலமைப்பின் Article 39 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். மக்களின் பொருளாதார நலனை பாதுகாக்கும் அரசின் கடமைகள். Directive Principles of State Policy, வழிகாட்டும் கொள்கைகள். அரசாங்கம் நாடு முழுவதும் பொருளாதார சமத்துவம் மற்றும் மக்களின் அடிப்படை நலன்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுதல்களை வழங்குகிறது. அவைகள்: ஆணும் பெண்ணும் சம ஊதியம் பெற வேண்டும். அரசு ஆண்கள், பெண்கள் ஆகியோருக்கும் பணியில் சம ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்பதை உறுதி செய்ய வேண்டும். பொது வளங்கள், இயற்கை வளங்கள் போன்றவை மக்கள் அனைவருக்கும் பயன் தரும் வகையில் பயன்பட வேண்டும். எல்லோருக்கும் சமமான அணுகல் வழங்கப்பட வேண்டும். பொருளாதார சக்தி, செல்வம், வளம் சிலரிடம் மட்டுமே குவியாமல் இருக்க வேண்டும். சில பணக்காரர்களிடம் மட்டும் செல்வம் போகாமல் சமமாக பகிர்ந்திடப்பட வேண்டும். பிள்ளைகள் மற்றும் பெரியோர் தமக்கு ஏற்ற வேலை மற்றும் மனித ஒழுங்குக்கு ஏற்ப வாழ்வாதாரம் பெற வேண்டும். எந்த மனிதனும் இழிவாக வாழக்கூடாது. அவருடைய மரியாதைக்குரிய வாழ்க்கை உறுதி செய்யப்பட வேண்டும். குழந்தை பருவம் மற்றும் வளர்ச்சி பாதுகாக்கப்பட வேண்டும். குழந்தைகள் கல்வி, விளையாட்டு, பராமரிப்பு போன்றவற்றை பெற அரசு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். பெண்கள் மற்றும் குழந்தைகள் தங்கள் பாதுகாப்பையும் அவமதிப்பற்ற வாழ்வையும் உறுதி செய்யும் வகையில் சட்டங்கள் அமைய வேண்டும். பெண்கள் தனித்துவமாக பாதுகாப்புடன் வாழ அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். உதாரணம், அரசு ஆண்கள், பெண்கள் அனைவருக்கும் சம ஊதிய சட்டம் கொண்டு வந்தது என்றால் இது Article 39இன் படி சாத்தியம். அரசு மகளிர் பாதுகாப்பு சட்டங்கள் கொண்டு வந்தது என்றால் இது Article 39இன் படி சாத்தியம்.
Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.